வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி டெய்லி பவிஷ்யை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. சைக்கிக் ஃபோரு டெஸ்டினி ஃபோரு இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. இன்றைக்கி ஏஜ் வைஸில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவங்களுக்கு நாள் நல்லா இல்லை அப்படின்னா கூட ஒரு சிலருக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த எண் கணித அறிவியல் படி one to twenty five age உள்ளவங்கள யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்ல நாள் அப்படின்னா one to five six one to twenty five age இருக்கிறவங்கள இந்த நாலு நாளில் பிறந்தவங்களுக்கு ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான நாள். அவங்க அவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இன்றைக்கி நிறையாவே இருக்குது. அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. இருபத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது வயசு உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா கூட அவங்களுக்கு கூட ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் இந்த நாலு நாளில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. அதே போல் fifty to seventy five age உள்ளவங்களை யாருக்கெல்லாம் நல்ல நாளுன்னு பார்த்தோம்னா ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ் இவங்களுக்கு கூட ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி இந்த நாலு நாளில் பிறந்தவங்க வந்து கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் இன்றைக்கி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எந்த காரியம் வேணாலும் தைரியமாக இன்றைக்கி செய்யலாம். ரொம்ப அருமையான நாள். எங்கள் வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.